இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பாஜகவிற்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னா வட இந்திய மாநிலங்கள் தான் இல்லையா? அங்கே எப்படின்னா தெரியும், இந்து முஸ்லீம், அயோத்தியில் ராமர் கோயில், இப்படி பிளவுவாத அரசியலை மையப்படுத்தி தான் அவர்கள் வாக்கு வங்கியை அறுவடை செய்திருக்கிறார்கள். இப்போது அதெல்லாம் இல்லை, வாக்குகளை திருடித்தான் மோடியும் அமித்ஷாவும் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது அம்பலமாகி இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட வட இந்தியாவிலிருந்தே இன்றைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் பாஜக ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலிருந்து இல்லாமலாகி கொண்டிருக்கிறது என்பதை உறுதி செய்கிறது. கடந்த 2 வாரங்களில் மட்டும் பாஜகவிற்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை சார்ந்த ஒரு மிக முக்கியமான பாஜக தலைவர், 17 நிர்வாகிகள், ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அந்த கட்சியை விட்டு விலகி இருக்கிறார்கள். மற்றொரு மாநிலத்தில் முன்னாள் மேயராக இருந்த ஒரு நபர் பாஜக கட்சியை விட்டு விலகி இருக்கிறார். நான் முதல்ல ஒரு செய்தியை சொல்றேன். வெகு விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கக்கூடிய மிக முக்கியமான மாநிலங்களில் ஒன்று அசாம். அசாமிலிருந்து வந்திருக்கக்கூடிய முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ராஜன் கோஹைன் என்று சொல்லக்கூடிய நபர் 2 தினங்களுக்கு முன்பு அவர் பாஜக கட்சியிலிருந்து விலகி இருக்கிறார். அவர் மட்டுமல்ல, இவர் கூட சேர்ந்து இவருடைய பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய கார்த்திக் சின்ஹா உட்பட 17 பாஜகவினுடைய மிக முக்கியமான நிர்வாகிகள் ஆயிரக்கணக்கான தொண்டர்களோடு அந்த கட்சியை விட்டு விலகி இருக்கிறார். அந்த எம்எல்ஏவும் மற்ற தொண்டர்கள் எல்லாரும் காங்கிரஸில் இணைஞ்சிட்டாங்க. ஆனால் இந்த 4 முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கக்கூடிய ராஜன் கோஹேன் என்று சொல்லக்கூடிய நபர் மட்டும் இன்னமும் எந்த கட்சியில் நான் இணைய போறேன் அப்படிங்கிறத அவர் சொல்லலை. ஆனால் அவர் சொல்லியிருக்கக்கூடிய சில விஷயங்கள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி மற்ற கட்சியிலிருந்து அழைத்து வரப்பட்ட தலைவர்களால் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார். அடுத்ததாக அவர் சொல்றது, அசாமில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை ஏமாற்றி இருக்கிறது பாஜக. முதல்ல சொன்ன செய்தியை நம்ம நுட்பமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. மற்ற கட்சியிலிருந்து அழைத்து வரப்பட்ட நபர்களால் இன்றைக்கு பாஜக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் யாரை? நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஹிமந்த பிஸ்வ சர்மா என்று சொல்லக்கூடிய காங்கிரஸில் இருந்தபோது மிகப்பெரிய அளவில் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாக்கப்பட்ட, மிகப்பெரிய ஊழல் செய்யப்பட்டார் என்று பாஜகவால் முத்திரை குத்தப்பட்ட நபர் இன்றைக்கு அசாமினுடைய முதலமைச்சர் பொறுப்பிற்கு கொண்டு வரப்பட்டார். இன்றைக்கு இவங்கள மாதிரியான 4 முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த நபர்களையெல்லாம் மோடி அமித்ஷாவை சந்திக்கணும்னு நினைச்சா அது முடியவே முடியாது. மோடியும் அமித்ஷாவும் ஹிமந்த பிஸ்வ சர்மா என்ன சொல்கிறாரோ அவர் சொல்வதை மட்டும்தான் கேட்டு நடந்து கொண்டிருக்கிறார். அப்படி மற்ற கட்சியிலிருந்து வந்தவர்களுக்கு தான் அங்கே முக்கியத்துவம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அசாமினுடைய பழங்குடி மக்களை தொடர்ந்து மோடியும் அமித்ஷாவும் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது அசாமில் நடந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் இன்னொரு மிக முக்கியமான மாநிலம் பஞ்சாப். பஞ்சாபில் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்கு கூட பாஜகவிற்கு ஆள் இல்லாத ஒரு அவல நிலை. இவனுக்கு வேணால் சொல்லலாம், எங்களுக்கு 50 கோடி மெம்பர்ஷிப் இருக்குது, உலகிலே மிகப்பெரிய இயக்கம் RSSலாம் சொல்லலாம். ஆனால் பல மாநிலங்களில் ஒரு எம்பி கூட கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்கணும். இப்போ நான் ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பஞ்சாப் மாநிலத்தினுடைய முன்னாள் பாஜகவினுடைய முன்னாள் மேயராக இருந்தவரும் பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவருமாக இருந்த சஞ்சீவ் பாட்டியாலா அவர் 4 நாட்களுக்கு முன்னாலே congress கட்சியில் இணைந்திருக்கிறார். நான் மீண்டும் சொல்கிறேன், இப்போ நம்முடைய தமிழ்நாடு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலம் கேரளா, பஞ்சாப், இங்கெல்லாம் சுட்டு போட்டால் கூட பாஜகவை அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், பஞ்சாப் விவசாயிகள் மோடியை எப்படியெல்லாம் கலங்கடித்தார்கள், கடைசியில் மோடி மண்டியிட்டதெல்லாம் நமக்கு தெரியும். சட்டத்தை, அதாவது கொண்டு வந்த சட்டத்தை விவசாய பெருமக்கள் போராடி மோடியை அந்த சட்டத்தை வாபஸ் பெற வைத்த நிகழ்வு, அதில் பஞ்சாப் விவசாயிகளுக்கு மிக முக்கியமான பங்குண்டு, அதை யாரும் நம்ம மறுக்க முடியாது. அந்த மாதிரியான இடங்களில் இருக்கக்கூடிய 1-2 நபர்களுமே மோடி, அமித்ஷா, பாஜகவுடைய செயல்பாடுகளால் மிகப்பெரிய அதிருப்தி அடைந்து அந்த கட்சியிலிருந்து விலகக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். இல்லைங்க, நீங்கள் இதில் ஒரு செய்தியை பார்க்கணும். பாஜக என்றைக்காவது அந்த கட்சியை சார்ந்த தலைவர்களால் அந்த கட்சி வளர்ந்திருக்கிறதா? கிடையவே கிடையாது. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டை எடுத்துங்க. அண்ணாமலைக்கும் பாஜகவிற்கும் ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாடி என்ன தொடர்பு? அண்ணாமலை யாருன்னு நமக்கு தெரியும். அண்ணாமலையை அமித்ஷா இங்கே இறக்குறாரு. நல்லா பாருங்களேன், இப்படி தான் கட்சி நடத்த வேண்டியிருக்கு. அவ்வளவுக்கு ஒரு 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 வறுமை பிடித்த ஒரு கட்சி, தலைவர்கள் இல்லாத கட்சி, சரியா? அதனால தான் நீங்கள் பாருங்கள், மோடி வெளிநாடுகளுக்கு செல்லும்போது ஏன் ஹெட்கேவரையோ கோல்வால்கரையோ சியாம பிரசாத் முகர்ஜியையோ இல்லை சவர்க்கரையோ சொல்லட்டும் பார்க்கலாம், வாயே திறக்க மாட்டார். காந்தின்னு சொல்லுவார், எங்கள் நாடு நேருவின் நாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதைத்தான் இன்றைக்கும் சொல்ல வேண்டிய சூழலுக்கு இருக்கிறார்கள். அதனால தான் அவங்க தபால் தலையில் யாரையா போட முடியுமா, நாணயம் இவர்களுக்காக இறக்கி ஏதாவது அரசியல் பண்ண முடியுமா, ஏதாவது வரலாற்றை ஏதாவது பண்ண முடியுமான்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது எதுவும் நடக்க போகிறதில்லை அப்படிங்கிறது. வரலாற்றை மாற்றி எழுத முடியுமா? நடந்தது நடந்தது தானே இல்லையா? உங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். இப்போ டார்வினுடைய ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் என்று சொல்கிற ஒரு புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்திற்கு எதிராக 1000 புத்தகங்கள் வந்திருக்கிறது. ஆனால் இன்று வரைக்கும் நிலைத்து நிற்கக்கூடியது அந்த ஒரு புத்தகம் மட்டும்தான்.
ஏன்னா பொய்யானவைகளெல்லாம் நிற்காது. இதுதான் உலகத்தினுடைய உண்மை. இப்போ நீங்கள் பாருங்கள், கேரளாவில் அங்கே சொல்லும்படியான பாஜகவுக்கு தலைவர்களே கிடையாது. ஏஷியாநெட்னு ஒரு சேனல், அந்த சேனலுடைய எம்டிஆர் இருக்கக்கூடிய அந்த சேனலுடைய உரிமையாளர் இருக்கக்கூடிய ராஜீவ் சந்திரசேகரை பாஜக கட்சியில் கொண்டு வந்து சேர்க்குறானுங்க. மிரட்டியெல்லாம் தான். ஏன்னா அவங்ககிட்ட பணம் இருக்கும், அளவு கடந்த பணம் இருக்கும், கருப்பு பணம் இருக்கும், ஒன்றும் மிரட்டி இது மாதிரி தானே பண்ணுவானுங்க. இப்போ இந்த இந்தியா முழுக்க நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகக்காரன் என்ன பண்ணால் இறக்குறது, தலைவர்களை இறக்குமதி செய்யக்கூடிய வேலையை தான் இவனுங்க செஞ்சிட்ருக்கிறானுங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்க்கும்போது பல மாநிலங்களில் தலைவர்களுக்கு திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு ஒரு மோசமான நிலைமைக்கு பாஜக சென்று கொண்டிருக்கிறது. போதாக்குறைக்கு இவர்கள் கடந்த 5 வருடங்களாக ஆட்சி பொறுப்பு இருக்கக்கூடிய அசாமில் இன்றைக்கு கூட்டம் கூட்டமாக congress கட்சியில் பாஜகவை சார்ந்தவர்கள் இணைவுகிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. ஏன்னா உத்தரப்பிரதேசமா, அசாமா, குஜராத்தா எந்த இடத்துல அதிகமாக RSS சித்தாந்தம் புகுத்தப்படுகிறது அப்படிங்கிற போட்டியே நடக்குது. அப்படிப்பட்ட சோதனை கூடமாக இருக்கக்கூடிய அசாமிலேயே இந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வருகிறது என்றால் பாஜக யுகம் இந்தியாவில் முடிவுக்கு வருகிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.